ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி எட்டாம் பத்து பத்தாம் திருமொழி. இது ஏழாவது பாசுரம். வெள்ளை நீர் வெள்ளத்து அணைந்த அரவணை மேல் துள்ளு நீர் மெல்ல துயின்ற பெருமானே, வள்ளலே உந்தமர்க்கு என்றும் நமந்தமர் கள்ளர் போல் கண்ணபுரத்துறை அம்மானே. வெள்ளை நீர் வெள்ளத்து அணைந்த அரவணை மேல் துள்ளு நீர் மெல்ல துயின்ற பெருமானே, வள்ளலே உந்தமர்க்கு என்றும் நமந்தவர் கள்ளர் போல் கண்ணபுரத்து உரை அம்மானே. சுலபமான பாசுரம். வெள்ளை நீர் அப்படின்னு பார்க்கடலை சொல்கிறார். திருப்பார்க்கடலினுடைய வெள்ளத்து, அங்கே இருக்கிற வெள்ளத்திலே, அங்கே இருக்கிற ஜலத்தில், பார்க்கடலில் பால் தானே இருக்கும், அந்த வெள்ளத்திலே அணைந்த அரவணை மேல், அங்கே இருக்கிற சேர்ந்த அந்த அரவணை மேல், சேஷசயனத்தின் மேலே, அரவணை சேஷசயனம், திருவானந்தாழ்வானுடைய அந்த சயனத்திலே பெருமாள் படுத்துட்டு இருக்கார். வெள்ளை நீர் வெள்ளத்து அணைந்த அரவணை மேல் துள்ளு நீர் மெல்ல, அலைகள்லாம் துள்ளு நீர்னா சிதற சிறிய நீர்த்தவல் திவளைகள், நீர்த்திவளைகள் மெல்ல மெதுவாக வீச மேலே அப்படியே தூவுறது. தூயின்ற பெருமானே, அங்கே கண் வளர்கின்ற திருக்கண் வளர்கின்ற பெருமானே சுவாமியே, வள்ளலே கொடை வள்ளலே, பெரிய உதார மனம் உடையவனே, இளகிய மனம் உடையவனே, அருள் உடையவனே அப்படின்னு பெருமாளை கூப்பிடுறார். அதுக்கப்புறம் கண்ணபுரத்துறை அம்மானே, திருக்கண்ணபுரத்தில் எழுந்தருளியிருக்கும் சௌரிராஜ பெருமானே அப்படிலாம் கூப்பிட்டார். எப்படி கூப்பிடுறார்? வெள்ளை நீர் வெள்ளத்து அணைந்த அரவணை மேல் துள்ளு நீர் மெல்ல துயின்ற பெருமானே. துள்ளு நீர்னா திவலைகள், நீர் திவலைகள், மெல்ல துயின்ற அவைகளெல்லாம் மெதுவாக சிதறி மேல் திரிக்க துயின் துயில்கின்ற பெருமானே வள்ளலே கண்ணபுரத்துறை அம்மானே. இதெல்லாம் பெருமாளை கூப்பிட்டாச்சு. மெசேஜ் என்ன? உந்தமர்க்கு உனது அடியவர்களுக்கு, உமது அடியவர்கள் விஷயத்தில் நமந்தவர், நமந்தர்னா யமனுடைய அடியார்கள், யமபடர்கள் என்றும் எக்காலத்திலும் கள்ளர் போல் திருடர் போலே மறைந்து ஒளித்து வருவார்கள். கள்ளர் போல்னா பெருமானுடைய அடியார்களுக்கு யமபடாக்கள் ஒரு திருடர்கள் போல ஒளிந்து கொண்டிருப்பார்கள் அப்படின்னு கண்ணில் பட மாட்டார்கள் அப்படின்னு அர்த்தம். மெசேஜ் என்னென்னா, கள்வர்கள் நம் கண்ணில் பட மாட்டார்கள். அதே போல் எம்பெருமானுடைய அடியார்களுக்கு யமபடர்கள் கண்ணில் படமாட்டார்கள், ஒளிந்து வருவார்கள் அப்படின்லாம் புரிஞ்சுக்கலாம். மறைந்து ஒளிந்து இருப்பார்கள். பாசுரம் படிச்சுலாம் நினைக்கிறேன். வெள்ளை நீர் வெள்ளத்து அணைந்த அரவணை மேல் துள்ளு நீர் மெல்ல துயின்ற பெருமானே வள்ளலே உந்தமர்க்கு என்றும் நமந்தமர் கள்ளர் போல் கண்ணபுரத்துறை அம்மானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.